ஸோ நம்ம இப்போ bitcoin infrastructure பற்றி நம்ம லேர்ன் பண்ண போகிறோம். ஸோ bitcoin வந்து இப்போ குளோபல் லெவலில் ஒரு மானிட்டரி சிஸ்டமாக சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டுருக்கு. அது 2008லேருந்து 1 மினிட் கூட அதுக்கு டவுன் டைம் கிடையாது. இப்போ உங்கள் பேங்க்கில் வந்து உங்களுக்கு மெசேஜ் வரும். ஸோ அந்த பேங்க் வந்து பேங்க் சிஸ்டம் வந்து இந்த ஹார்லேருந்து இந்த ஹார் வரைக்கும் மெயின்டெனன்ஸில் இருக்கும், அந்த டைம் நீங்கள் உங்கள் பேங்கிங் சர்வீஸை யூஸ் பண்ண முடியாதுங்கிற மாதிரி மெசேஜஸ்லாம் உங்களுக்கு வரும். பிட்காயினில் இந்த மாதிரி ஃபெயிலியர்ஸ்க்கு வந்து பாசிபிலிட்டி வந்து கிடையாது. It is கிடையாதுன்னா it is very close to zero. Okay, so இது பாசிபிலிட்டி வந்து ரொம்பவே கம்மி down time, service down time ஆகிறதுக்கு. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா டீசென்ட்ரலைஸ்டு நோட்ஸ். இப்போ உங்கள் பேங்க்கோட பேங்கிங் சாஃப்ட்வேர் அந்த சர்வர் வந்து ஒரு சென்ட்ரலைஸ் சிஸ்டமில் இருக்கும். ஓகே, ஸோ அந்த சர்வர் வந்து என்ன சொல்கிறது, டவுன் ஆகிடுச்சுன்னா அவ்வளோதான். அந்த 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 பேங்க்கோட என்டையர் ஃபினான்ஷியல் ஆக்ஷன்ஸும் பாஸ் பண்ண வேண்டியது சுச்சுவேஷனுக்கு வந்துடும். ஆனால் பிட்காயினை பொறுத்த வரைக்கும் அந்த பேங்கிங் நோட்ஸ் வந்து currently more than 20,000 bitcoin nodes வந்து ரன் ஆகிட்டுருக்கு. ஸோ கிட்டத்தட்ட 19,000 நோட்ஸுமே கரண்ட்லி ரன் ஆகிருக்க நோட்ஸுமே டவுன் ஆனால் தான் சம் டவுன் டைமை நம்ம வந்து பார்க்கலாம். பட் ஸ்டில் 1000 நோட்ஸுங்கிறது வந்து it's still a strong strong number பிட்காயினை பொறுத்த வரைக்கும். ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு ரெசிலியன்ஸ் இருக்குது. ரெசிலியன்ஸ் அகெயின்ஸ்ட் என்ன சொல்கிறது, attack or down time or whatever. இந்த டீசென்ட்ரலைஸ்டு infrastructure, ஸோ அதுக்கு பேர் தான் டீசென்ட்ரலைஸ்ட் infrastructure. யாருனாலும் நோடை ரன் பண்ணலாம். இப்போ நீங்களே உங்கள் computer இல் வந்து bitcoin சாஃப்ட்வேரை இன்ஸ்டால் பண்ணி ரன் பண்ணலாம். ரன் பண்ணால் அது பிட்காயினோட என்டையர் பிளாக் செயினையுமே உங்கள் நோடில் வந்து டவுன்லோட் பண்ணும். ஸோ உங்களுக்கு ஒரு 1 TB hard disk இருந்தால் போதும். 1 TB hard டிஸ்கோட ரேட் என்ன இருக்கும் கரண்ட் மார்க்கெட் ரேட்டில்? ஓகே, மேபி நீங்கள் ஹை குவாலிட்டி வாங்கினா கூட 5,000 ருபீஸில் முடிஞ்சு போயிடும். ஸோ bitcoin நோடை ரன் பண்ணுறது வந்து ஆக்சுவலாக சீப்பு. இந்த bitcoin நோடை ரன் பண்ணுறதுனால இப்போ உங்கள் கையில் ஒரு bitcoin நோடு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு bitcoin டிரான்சாக்ஷனை க்ரியேட் பண்ணலாம். டிரான்சாக்ஷன் நான் ஒன்றும் கிடையாது. இப்போ உங்களோட பிட்காயினை வந்து நீங்கள் இன்னொருத்தங்களுக்கு சென்ட் பண்ணுற, இன்னொருத்தங்களுக்கு அட்டாச் பண்ணுறது. ஓகே, அதுதான் bitcoin டிரான்சாக்ஷன். ஸோ இந்த bitcoin டிரான்சாக்ஷனை bitcoin நோடு வச்சுருக்க யாருனாலும் க்ரியேட் பண்ணலாம். ஆக்சுவலாக நீங்கள் bitcoin நோடு இருந்தால் மட்டும் தான் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இப்போது bitcoin வாலெட்ஸ்லாம் உங்கள் மொபைல் ஃபோன்லேயே ரன் ஆகும், நீங்கள் நார்மல் ஜிபே யூஸ் பண்ணுற மாதிரி. ஆனால் அது வந்து என்ன பண்ணுன்னா, அது வந்து அதாவது பப்ளிக் bitcoin நோட்ஸ் வந்து இருக்கும். ஓகே, ஸோ பிட்காயினை பற்றி ரொம்ப விருப்பப்படுறவங்க வந்து அவங்களே ஒரு சர்வர் வந்து பப்ளிக்காக இப்போ AWSலையோ இல்லைனா ஏதாவது ஒரு சர்வர்லேயோ அவங்க வாங்கி வச்சு பப்ளிக்காக உங்களுக்கு அது ஐபி அட்ரஸ் எல்லாமே எக்ஸ்போஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த உங்களோட bitcoin வாலெட் என்ன பண்ணும், அந்த bitcoin நோடோட கனெக்ட் பண்ணி நீங்கள் கிரியேட் பண்ணுற டிரான்சாக்ஷன் அந்த நோடுக்கு சென்ட் பண்ணும். அந்த நோடு வந்து மற்ற நோட்ஸ்லாம் அந்த டிரான்சாக்ஷனை ப்ரொபகேட் பண்ணும். அப்படி அந்த டிரான்சாக்ஷன் வந்து ஒரு மைனர், bitcoin மைனர் தான் ஒரு டிரான்சாக்ஷனை வந்து கன்ஃபார்ம் பண்ண முடியும். அந்த மைனர்கிட்ட போகும்போது அந்த bitcoin மைனர் வந்து அந்த டிரான்சாக்ஷனை வந்து நெக்ஸ்ட் பிளாக்ல வந்து இன்க்ளூட் பண்ணுவாங்க. ஸோ இதான் ஹை லெவல் அண்டர்ஸ்டாண்டிங். இது பெர்மிஷன்லெஸ்னா எப்போ இது பெர்மிஷன்லெஸ்ஸாக இருக்கும்? நீங்கள் உங்களோட மொபைல் வாலெட்டில் பிட்காயினை வந்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து பெர்மிஷன்லெஸ்ஸாக கன்சிடர் பண்ண மாட்டாங்க. ஏன்னா உங்களோட டிரான்சாக்ஷன் வந்து ஆக்சுவலாக ப்ரொபகேட் ஆகுதா இல்லையாங்கிறத வந்து நீங்கள் ஒரு பப்ளிக் நோடில் கனெக்ட் பண்ணுறீங்களா, அந்த நோடு எடுக்கிற டிசிஷன்லாம் இருக்குது. இப்போ அந்த நோடு வந்து உங்கள் டிரான்சாக்ஷனை பிளாக் பண்ண முடியும். பட் கரண்ட்டாக யாரும் அப்படி பண்ணுறது கிடையாது. ஸோ இதை கவுண்டர் பண்ணுறது தான் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்களே உங்களோட bitcoin நோட ரன் பண்ணலாம். இப்போ நீங்களே உங்களோட bitcoin நோட ரன் பண்ணும்போது யாருமே யார்கிட்டையும் நீங்கள் பெர்மிஷன் வாங்குங்கிற அவசியம் கிடையாது. ஸோ பெர்மிஷன்லெஸ்ங்கிற ப்ராப்பர்ட்டி வந்து நோ டீசென்ட்ரலைசேஷன் மூலமாக அச்சீவ் பண்ணப்படுது. இதுக்கப்புறம் இன்னொரு ப்ராப்பர்ட்டி என்னென்னா சென்சார்ஷிப் ரெசிஸ்டன்ட். ஸோ இப்போ என்ன தான் உங்களோட டிரான்சாக்ஷன் வந்து எல்லா நோட்ஸுக்கு ப்ரொபகேட் ஆனாலும் எல்லா மைனர்ஸ்டையும் போனாலும் அந்த மைனர்ஸ் வந்து உங்களோட டிரான்சாக்ஷனை வந்து நான் இன்க்ளூட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா உங்களோட டிரான்சாக்ஷன் வந்து எந்த பிளாக்ஸும் அக்செப்ட் ஆகாது. ஆனால் என்ன அட்வான்டேஜ்னா பிட்காயினில் வந்து மைனிங்குமே டீசென்ட்ரலைஸ்ட். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஹீட் மேப்பு இந்த ரெட் கலரில் இருக்கிற இடத்துல வந்து அதிகமான மைனிங் ஆக்டிவிட்டி இருக்குன்னு அர்த்தம். இந்த yellow colour, orange கலரில், ஐ மீன் ஆரஞ்சு கலரில் இருக்கிறது வந்து கொஞ்சம் கம்மியாக. ஸோ உங்களுக்கு இந்த புரியுதா? இதான் heat map. So of course US இந்த அலாஸ்கா ரீஜனில் வந்து மைனிங் ஆக்டிவிட்டி ரொம்பவே அதிகமாக இருக்குது. இப்போ நீங்கள் யூரோப்லேயும் ஒரு சில ரீஜன்ஸில் அதிகமாக இருக்குது. ஆக்சுவலாக இந்தியாலையுமே some decent amount of mining வந்து நடந்துட்டு தான் இருக்குது. இப்போ நீங்கள் சைனாவில் பார்த்தீங்கன்னா maybe China is closer to யூஎஸ்ன்னு சொல்லலாம். ரஷ்யாலையுமே மைனிங் ஆக்டிவிட்டி இருக்க தான் செய்யுது. ஸோ இப்படி இருக்கும்போது இப்போ கரண்ட்டாக வந்து இன்டர்நேஷ்னல் குளோபல் ட்ரேட் வந்து யூஎஸ் டாலர்ஸில் தான் நடந்துகிட்ருக்கு. இப்போ அதனால் யூஎஸ்ஆல் மற்ற கண்ட்ரீஸ்க்கு வந்து சாங்ஷன் பண்ண முடியும். ஓகே, இந்த கண்ட்ரியோட மற்ற எந்த கண்ட்ரியும் ட்ரேட் பண்ணக்கூடாது, அந்த மாதிரி அவங்களோட பேங்க்ஸுக்கெலாம் அந்த ரூல்ஸை வந்து பாஸ் பண்ண முடியும். அப்படி வந்து ரஷ்யாட்ட ரீசெண்டாக இந்த மாதிரி சாங்ஷன் பண்ணப்போ இந்தியா வந்து ரஷ்யாட்ட வந்து எப்படி ஆயில் வந்து பர்ச்சேஸ் பண்ணாங்க? அவங்க சம் அமௌண்ட் ஆஃப் ஆயிலை வந்து அவங்க bitcoin மூலமாக பர்ச்சேஸ் பண்ணாங்க. ஏன்னா பிட்காயினில் வந்து இந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை போடுறது கஷ்டம். ஏன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் யூஎஸ்ல இருக்க மைனர் வந்து சொல்லலாம், ஓகே ரஷ்யாவிலேருந்து எந்த டிரான்சாக்ஷன்லாம் வருதோ அதை நான் வந்து அதை வந்து அக்செப்ட் பண்ணக்கூடாதுங்கிற மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை வந்து யூஎஸ் போட முடியும். ஆனால் யூஎஸ்ல மட்டும் மைனிங் நோட்ஸ் இல்லையே, ரஷ்யா கிட்டே மைனிங் நோட்ஸ் இருக்கே. ஸோ அந்த ரஷ்யாவே வந்து என்ன சொல்கிறது, ஒரு new valid bitcoin block include பண்ணலாம். அந்த bitcoin பிளாக்கை வந்து மைனிங் நோட்ஸ்லாம், சாரி மற்ற டீசென்ட்ரலைஸ் நோட்ஸ் இங்கே பார்த்தோமே, இந்த டீசென்ட்ரலைஸ் நோட்ஸ் எல்லாமே அந்த பிளாக்கை வந்து அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். அப்படி அக்செப்ட் பண்ணால் தான் bitcoin நெட்ஒர்க்கில் இருக்க முடியும்.
ஓகே, ஸோ இது வந்து என்ன சொல்கிறது, சென்சார்ஷிப் ரெசிஸ்டன்ட். ஒரு டிரான்சாக்ஷனை வந்து சென்சார் பண்ண முடியாது. இப்போது இந்த கோவிட் டைமில் வந்து கனடாவில் வந்து என்ன சொல்கிறது, இந்த ட்ரக்கர்ஸ்லாம் வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணாங்க for some reason against the Canadian government. அப்படி ப்ரொடெஸ்ட் பண்ணப்போ அந்த கவர்மெண்ட் என்ன பண்ணாங்க, அந்த ட்ரக்கர்ஸோட பேங்க் அக்கௌண்ட்லாம் ஃப்ரீஸ் பண்ணாங்க. ஏன்னா அந்த ட்ரக்கர்ஸ்க்கு நிறைய டொனேஷன் வந்துச்சு. இப்போ இதை ஃப்ரீஸ் பண்ணதுனால அந்த ட்ரக்கர்ஸால் வந்து அந்த அந்த மணியை வந்து யூஸ் பண்ண முடியாது. ஆனால் இதே இது அந்த ட்ரக்கர்ஸ் வந்து பிட்காயினில் வாங்கியிருந்தாங்க அப்படின்னா அந்த மாதிரி அந்த எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கனடியன் கவர்மெண்ட் வந்து இம்போஸ் பண்ணியிருக்க முடியாது. ஸோ பேசிக்காக நம்ம இந்தியா மாதிரி கொஞ்சம் தேர்ட் வேர்ல்டு கண்ட்ரிக்கு, தேர்ட் வேர்ல்டு டெவலப்பிங் கண்ட்ரிக்கு bitcoin வந்து ஆக்சுவலாக ரொம்ப பெரிய ஒரு அட்வான்டேஜ். ஏன்னா நம்ம இந்த யூஎஸ் ஹெஜிமோனிக்கு அகேன்ஸ்டாக நம்ம வந்து நம்மளால் இண்டிபெண்ட்டாக ட்ரேட்லாம் பண்ண முடியும். ஓகே, அதுக்கு ஒரு பேஸ் infrastructure இருக்குது. ஓகே, ஸோ இந்த பேஸ் infrastructure ஐ வச்சு மோஸ்ட் ஆஃப் the டீல்ஸையோ இந்த ட்ரேட் அக்ரிமெண்ட்ஸையோ அவங்களால வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியும். எந்த ஒரு கண்ட்ரியாலையும் இண்டிபெண்ட்டாக எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியும். அதே மாதிரி யூஎஸ்ஆல வந்து அந்த எஸ்டாப்ளிஷ் பண்ணுற கண்ட்ரி வந்து கம்ப்ளீட்டாக பிளாக் அவுட் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க bitcoin நெட்வொர்க் infrastructure ஐ யூஸ் பண்ணுறதுனால எந்த ஒரு சிங்கிள் கண்ட்ரியாலையுமே bitcoin நெட்வொர்க்கை வந்து கம்ப்ளீட்டாக அன்டூ பண்ண முடியாது. ஓகே, பிளாக் பண்ண முடியாது. சாங்ஷன் இது எதுவுமே வந்து ஒர்க் ஆகாது. It's literally meaningless. So இதனால தான் என்ன சொல்கிறது, impact of international trade and பாலிடிக்ஸில் வந்து சாங்ஷன்ஸ் வந்து இதுக்கப்புறம் வந்து bitcoin வந்து பிட்காயினோட அடாப்ஷன் வந்து இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக சாங்ஷன்ஸ் வந்து எஃபெக்டிவாக இருக்காது. ஸோ யூஎஸ் டாலர்லேருந்து நமக்கு என்ன சொல்கிறது, அட் the end நமக்கு ஒரு விடிவு கிடைக்குது. இப்போ பிட்காயினே வந்து ரிசர்வ் கரன்சியாக யூஸ் பண்ணுறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. அது எப்போ நடக்குமா நடக்காதான்லாம், எப்போ நடக்கும், 2030 நடக்குமா 40 நடக்குமா, அது எதுக்குமே கேரண்டி கிடையாது. யாராலையும் எதுவும் சொல்ல முடியாது. ஓகே, இப்போ மோடி வந்து டிமானிட்டைசேஷன் பண்ணப்போ நம்மளால் எதாவது எக்ஸ்பெக்ட் பண்ணோமா, நாளைக்கே திரும்பி மோடி வந்து நான் பிட்காயினை வந்து இந்தியன் ரிசர்வ் கரன்சியை யூஸ் பண்ண போக சொன்னால் அது ஆச்சரியப்படுறது கிடையாது. ஸோ நம்ம வந்து என்ன சொல்கிறது, பெஸ்ட் ப்ரிப்பேர்டாக இருக்கிறதே ஆக்சுவலாக ஒரு பெட்டர் ஸ்ட்ராட்டஜி. பெஸ்ட் ப்ரிப்பரேஷனை பொறுத்த வரைக்கும் இந்த பிட்காயினை பற்றி என்னதுன்னு அண்டர்ஸ்டாண்ட் அட்லீஸ்ட் தெரிஞ்சு வச்சுக்கிறது வந்து நம்ம எல்லாருக்குமே ஒரு நல்லது. இப்போ இதோட இம்பேக்ட் வந்து என்ன, இப்போ வந்து இந்த infrastructure தான் பிட்காயினோட ப்ரைஸை வந்து ஆக்சுவலாக இன்க்ரீஸ் பண்ணிடும். ஏன்னா இந்த infrastructure இருக்க போய், ஸோ இந்த infrastructure இப்படி இருக்குங்கிறது வந்து நிறைய எல்லாருக்குமே மோஸ்ட் ஆஃப் the பீப்புளுக்கு தெரியும். ஈவன் பெரிய பெரிய அந்த கம்பெனிஸ், அவங்க ஏகப்பட்ட கேஷ் வச்ச கம்பெனிஸ், இவங்க எல்லாருக்குமே தெரியும். அதனால தான் இப்போலாம் வந்து கம்பெனிஸ் வந்து டேரெக்டாக பிட்காயினில் இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஓப்பனாக அவங்களோட என்ன சொல்கிறது, ஓப்பனாக அவங்களோட investment டை, bitcoin investment டை அவங்க ஓப்பனாக பப்ளிஷ் பண்ணுறாங்க. இப்போ கரண்ட் bitcoin மார்க்கெட் கேப் வந்து 2 ட்ரில்லியன்னா, ஸோ 2 ட்ரில்லியன் வந்து it is 2000 billion, this many millions. Okay, பிட்காயினோட total supply வந்து என்னது? 20 மில்லியன் தான் அப்ராக்சிமேட்டாக இப்போ கரண்ட்டாக. ஓகே, மேக்ஸிமம் 21 மில்லியன் தான் பிட்காயினோட சப்ளை வந்து இருக்க முடியும். இப்போ இந்த 200, சாரி, இந்த 2 மில்லியன் ட்ரில்லியன் ஆக்சுவலி வர. ஸோ இதை வந்து நீங்கள் ஆக்சுவலாக டிவைட் பண்ணீங்கன்னா உங்களோட இப்போ கரண்ட் bitcoin ப்ரைஸ் வந்து அப்ராக்சிமேட்டாக 100,000 USD வரும். ஓகே, ஸோ இது எல்லா கால்குலேஷனுமே USDs. So டோட்டலாக இவ்வளோ ஐ மீன் கிட்டத்தட்ட 500+ ட்ரில்லியன் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து பாண்ட்ஸ்லையும் ஸ்டாக் மார்க்கெட் ரியல் எஸ்டேட்லையும் இருக்குது. இதில் 2 ட்ரில்லியன் மட்டும் பிட்காயினுக்கு வந்தால் கூட பிட்காயினோட ப்ரைஸ் வந்து 200,000 போயிடும், அதாவது டபுள் ஆயிரும். ஸோ இதுலேருந்து 100 ட்ரில்லியன் பிட்காயினுக்கு வந்துச்சுன்னா பிட்காயினோட ப்ரைஸ் வந்து எவ்வளோ தூரம் இன்க்ரீஸ் ஆகும்னு நீங்களே கால்குலேட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ நம்ம பிட்காயினை வந்து ஸ்டில் நம்ம ரொம்ப ஏர்லி ஸ்டேஜில் தான் இருக்கோம். ஸோ பிட்காயினோட investment வந்து பயங்கரமாக ரிட்டர்ன்ஸ் கொடுக்கறதுக்கு இன்னும் நிறையாவே சான்சஸ் இருக்குது. ஸோ பிட்காயினோட ப்ரைஸ் வந்து ஆல்ரெடி 1 கோடிக்கு போயிடுச்சு. இதுக்கு மேலே அது நம்ம மிஸ் அவுட் ஆகிட்டோம், நம்ம பிட்காயினில் லேட்டாக இருக்கும், இதுக்கு மேலே நம்மளால் பிட்காயினுக்கு வர முடியாது, பிட்காயினில் இன்வெஸ்ட் பண்ணி பார்க்க முடியாதுங்கிற மாதிரி ஒரு மைண்டை ஒரு அசம்ஷனை வந்து நீங்களே போட்டுக்காதீங்க. ஆக்சுவலாக பிட்காயினை பற்றி இன்னும் நிறையா படிங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க. ஓகே, ஸோ இதை பற்றி நாலேஜை கெயின் பண்ணிக்கோங்க. இந்த நாலேஜை கெயின் பண்ணும்போது நீங்கள் இன்னும் எவ்வளோ ஏர்லியாக இருக்கீங்கிறது உங்களுக்கே புரியும். Alright, so to freedom and self sovereignty. See you soon. Bye.